Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி seeragasamba biriyani செய்கிறதை தான் பார்க்க. நம்ம கூட வேலை பார்க்குற பசங்க biriyani செஞ்சு அதை ஒரு சின்னதாக ஒரு கடை போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க.
போகிறோம்.
ஒன் மந்த்தாக இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, நமக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சின்னு சொல்லி போயிருந்தோம். பெரும்பாலும் வேலைக்கு போகிறவங்க சண்டேனா ரெஸ்ட் எடுக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஏதாவது பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கடை ஸ்ரீபெரும்புதூரில் ஹை ஸ்கூல் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. இவங்களோட முயற்சிக்கு ஒரு பாராட்ட சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும் போய் biriyani சாப்பிடுவோமா? பசிக்குது.
நாம் இப்போ செய்ய போகிறது வந்து seeragasamba biriyani.
ம் biriyani க்கு சீரக சம்பா பிரியாணி புதினா போடுறேங்க. போடு மாப்பிள்ள, தூக்கி போடு. கரண்டிங்க
அதாவது அந்த எண்ணெயில் வந்து புதினா ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். அதுக்காண்டி ஃபஸ்ட்டே வந்து புதினா, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் கலந்து போட்டுப்போம்.
மாப்பிள்ள அங்கே போய் செப்பல் அங்கே விட்டுவாங்க.
சரி, வாசியை கேட்டுக்கிட்டா ஏன்
கரெக்டாக இதில் காட்டுறியா?
ஆ டேய் போடுறா எடுத்து.
போடு மாப்பிள்ள, அள்ளி போடு.
ஏய் அந்த பேக்கோடு போடுறா.
மண்ணு வரும் மாப்பிள்ள அடியில. என்னடா மாப்பிள்ள இப்படி ஆ
தானே பேக் தூக்கி போடுறா.
போடு மாப்பிள்ள.
நீ மண்ணு மாரிக்காத.
ரைட்டு தான். கூட இருந்தால் அப்புறம் மண்ணு மாரி தான் இருக்க முடியும். உன் கூட இருந்தால் மண்ணு மாரி இருக்க முடியும், வெக்கில் மாரி இருக்க முடியும்.
வணக்கடா. தீ மிதமாக இருக்கணும், வெங்காயம் நல்லா வதங்கணும், செவக்கணும், பச்சை மிளகா வெள்ளை கலரில் மாறணும்.
ப்ரௌன் கலர்ல மாறணும். அது உப்பு வந்து ஒரு ஒரு கிலோ இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி வீதம் போடணும். அப்போ நம்ம நாலு கிலோ அரிசி போடுறோம். நாலு கை நாலு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா லாஸ்ட்டாக போட்டுக்கணும்.
அப்புறம் பேசுகிறேன் மாப்பிள்ள, தொழில் எதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம் கொஞ்சம் சொல்கிறேன்.
எல்லாம் சேர்ந்து சீரக சம்பா வாரம் வாரம் ரெண்டு ரெண்டு தடவை வச்சு பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி, என் பற்ற இன்பத்தை நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சீரக சம்பா கம்மி ரேட்டில் நல்ல தரமாக சம நல்லா ருசியான அரிசி எல்லாமே நாங்களே ஓனாக மேக் பண்ணி விறகுல சமைச்சு சுவையாக மக்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நாங்கள் தரணும்னு ஆசைப்பட்டோம்.
தரமான முறையில்
அதுதான் வாரங்கண்டா சண்டே ஆனால் பசங்களாம் சேர்ந்து சண்டே biriyani சீரக சம்பா biriyani ன்னு வச்சு கம்மி ரேட்டில் நல்லா சுவையாக திருப்தியாக சாப்பிட்ணுன்னு எல்லாருக்கும் ப கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சண்டே biriyani, சீரக சம்பா biriyani வந்து
இது வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே அஞ்சு பேர் பத்து பேருக்குள்ளே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து இருபது முப்பது பேருக்கு வெளியே எல்லாருக்கும் பார்சலு சப்ளை பண்ணுறது, வெளியே வந்து சமைச்சு கொடுக்குறது, எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து வெளியே வெளியே எல்லாருக்கும் வந்து சப்ளை பண்ணலாம் அப்படின்னுட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ சரம
அதாவது ஆர்டரின் பேரிலும் சமைச்சு கொடுப்போம். நூறு கிலோ அரை கிலோவுமே வேற
வார வாரம் சண்டே எங்களுக்காக வெயிட்டிங்கில் அங்கே மக்கள் காத்து கொண்டு இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாருமே எப்படா இங்கே சீரக சம்பா கொண்டு வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்னை மாநகராட்சியில் ஆர்டருன்ற பேரில் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது.
அப்படின்னுட்டு பதினோரு மணிக்கு அளவில் வந்து நம்ம ஸ்பாட்டில் எடுத்து போய் வச்சிருவோம்.
நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சு எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மக்களுக்கு தரமாக நல்லா சுவையாக கொடுக்குறதுல எங்களோட இதாக இருக்குது.
அது வெளியே காட்டுறோம்.
இதை நாளடைவில் நாங்கள் பெரிய பிரான்ச்சாக பண்ணி கடையை கொண்டு வர போகிறோம். இப்போதைக்கு
நாளடைவில் SB Biriyani பெரிய பிரான்ச்சாக வந்து கொண்டு வர அளவுக்கு நாங்கள் இது பண்ணுவோம்.
சீரக சம்பாவாக கொண்டு வந்து முடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் அஞ்சு பேர் ஆரம்பிச்சது இன்றைக்கி முப்பது பேரோட இருக்குது.
நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறான்டோ.
இது முந்நூறு ஆகும் மூணாயிரம் ஆகும், எங்கே போகணும்னு எங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பிஸ்னஸ் போயிட்டு தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெவலப்மெண்ட் போயிட்டே இருக்குது.
டெவலப் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஃபஸ்ட்டு இனிஷியலில் வந்து ஒரு மூணு கிலோ போட ஆரம்பித்தோம். இப்போ அஞ்சு கிலோ போடுற வரைக்கும் கொஞ்சம் சப்ளையரை பிடிச்சி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே மென்மேலும் வந்து அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருப்போம். என்றைக்குமே வந்து எதை எதுக்காண்டியும் வந்து நிப்பாட்ட மாட்டோம். இந்த மாதிரி பொன்னிறமான இது பண்ணிக்கிட்டோம்னா biriyani வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு எடுக்கலையா? அதை தண்ணியை தர சொல்லலாம், தண்ணியை தர சொல்லு. நம்ம seeragasamba biriyani பண்ணிட்டு இருக்கோம். இது மசாலா எல்லாமே வந்து நம்மளா தயாரித்து இது பண்ணுறோம். அதாவது பட்டை லவங்கம் கிராம்பு அதெல்லாம் நம்மளே அரைச்சி போட்டுட்ருக்கோம். கடையில இருந்து வாங்கி போடலை எதுவுமே. அதே போல் அஜினமோட்டோவும் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். நமக்கு வந்து ஃபுட்டு வந்து கொடுக்கறது வந்து தரமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். அதனால தான் நம்ம இங்கே சென்னை சரௌண்டிங்கில் மோஸ்ட்லி வந்து பாஸ்மதி ரைஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணுமே அப்படின்னுட்டு சீரக சம்பாலேயே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல பொருளாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஆ இப்போ நம்ம இதில் ஒன் இயர் ஆனியன் வந்து பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது நாலு கிலோ போட்டிருக்கோம். இப்போ அந்த நாலு கிலோ வீதத்துக்கு ஒரு கிலோ வீதத்துக்கு வந்து இஞ்சி நூறு கிராமும் பூண்டு வந்து நூற்றி பத்து கிராமும் போட்டுக்கிட்டு இருக்கோம். சின்ன வெங்காயமும் அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சின்ன வெங்காயமும் அது மாதிரி அரைச்சி ஆட் பண்ணி
நல்ல ப்ரௌனிஷாக, அதாவது திண்டுக்கல் ஸ்டைலில் நல்ல ப்ரௌனிஷாக வந்து மாறிடுச்சு. ஆனியன் நல்லா வதங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் இப்போது கறி கறி போட்டுக்க போகிறோம். இப்போ கறி வந்து ஒரு கிலோவுக்கு ஒன்றே கால் கிலோவும் போட்டுக்கலாம். இப்போ நாலு கிலோ போட்டுக்கிறதுக்கு அஞ்சு கிலோ கறி போட்டிருக்கோம், நாலு கிலோ அரிசி போட்டிருக்கோம். இதான் கறியில் வந்து நம்ம தயிர் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கோம். உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். தயிர் தயிர் எதுக்கு நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா கறியினுடைய சாஃப்ட்னஸ் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி கறியும் உப்பையும், உப்பு வந்து நல்லா இறங்கணும், கறிக்குள்ளார இறங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தயிரையும் உப்பையும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதை நம்ம இப்போ மசாலாலாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கடுத்து சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டிருக்கோம் திண்டுக்கல் ஸ்டைலில். எல்லாமே நல்லா காம்பினேஷன் வந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போது கறியை போட்டுக்கலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், போடுவோம்.
இரு
கறியை போட்டாச்சு, நல்லா கிண்டி விடுவோம்.
அவன் கிண்டிக்கிடுவான்.
ம்
இப்போ கறி போட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா வரும்போது வந்து நம்ம தம் போட்டுக்கிறலாம். மசாலா நல்லா இறங்கிடுது. அந்த
மசாலா வந்து நம்மளே அடை அரைக்கிறோம், வீட்டிலே அரைச்சது இது. இப்போ போட போகிறோம்.
நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
டேய்,
ரொம்ப இந்த மசாலா வந்து அரைச்ச மசாலா அதிகமாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே கூட கசப்பு தன்மை அதிகமாக வந்துடும். அதனால் வந்து அளவாக போட்டுக்கிறலாம். அதுக்கடுத்து வயது முதியவர்கள்லாம் வந்து சாப்பிடும்போது வந்து செரிமானம் சீக்கிரமாக ஆகாது. எந்த பொருளுமே வந்து அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சுன்ற போல தான் இதுவும். மசாலா வந்து கம்மியாக போட்டுக்கிறது நல்லது.
தரமான சம்பவத்தெல்லாம் இறக்கி வச்சுக்கிறேங்க. இது சீரக சம்பா எங்களோட ஸ்பெஷல் மசாலா. எல்லாமே டேஸ்ட்டு எடுத்து வாயில் வச்சாலே அப்படி இருக்கும். எல்லாம் ஆர்டர் போன் வந்துக்கிட்டே இருக்குது. டைமிங்
சார் நிஜமா தான் சொல்றீங்களா? ஆமாப்பா. ஐயோ.
மசாலா பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ.
பொதுவாகவே சீரக சம்பானுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம அந்த சாதத்தை சாப்பிடும்போது நெய் நெய் உள்ள உள்ளுக்குள்ளார போகிற ஸ்பைசியான ஒரு இது வரும். சீரக சம்பானுடைய ஸ்பெஷலே அதுதான். நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலுமே வந்து அது திகட்டாது அந்த அளவுக்கு.
எங்ககிட்ட பத்து பேர் வாங்குறாங்கன்னா அஞ்சு பேர் இன்னொரு பார்சல் கொடுப்பா வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்கன்னா தான் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் எங்களோட. ஃபஸ்ட்டு நாங்கள் தப்பரா வச்சு கஸ்டமர் எதிர்பார்த்துருந்தோம். இப்போ கஸ்டமர் எங்கள் தப்பரா எப்படா வரும்னு எதிர்பார்த்து நின்று எடுக்கிறாங்க. நாங்கள் தான் ஒன்றும் போக முடியல.
நம்ம அளவு தண்ணியை வந்து ஊற்றிக்கிடலாம். ஏன்னா கறி ஓரளவுக்கு வந்து வெந்துருச்சு, அளவு தண்ணியை ஊற்றிக்கிடலாம்.
ஒரு கிலோ வீதத்துக்கு ஒன்றரை கிலோ தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்று ஊற்று நல்லா கட்டை மாதிரியே ஊற்றுறாங்க.
கஷ்டம் தான்.
உப்பு காரம் மசாலா எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு ஒரு கொதி வந்த உடனே அரிசியை போட்டுக்கிடலாம்.
ம் போய்
இப்போ மூடிக்கிட்டுக்கலாம்.
மசாலா ஜாஸ்தியாக போட்டோமா, கொஞ்சம் தேவைக்கேற்ப இப்போது போட்டுக்கிடலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்கா போல இருக்கு, அதனால போட்டு.
கம்மியாக போடுறாங்க இங்கே.
நீ தான்டா வாடா போட வாடா.
போட வேணாம், நான் போட்டுருவோம். அதே
யோ பேசிக்கிட்டே போடு.
அரிசியை நம்ம போட்டுக்கிடலாம்.
ஆ
இப்போ
நீ சொல்லுடா.
கறி பதத்துக்கு வந்துருச்சு, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்துருச்சு. அதனால இப்போ நம்ம அரிசியை போட்டுட்டு கிண்டிட்டு தம் ஸ்டைலில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம தம் போட்டுடலாம். அதுக்கடுத்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம தம்மில் இருக்கும்போது வந்து கறி இன்னும் இன்னும் ஃபார்ட்டி பர்சன்ட் வெந்துடும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்லா கிளியராக வெந்துடும் அரிசி கறி.
ஆமாம்.
அரிசி போட்டுட்டு எப்போவுமே வந்து ஓவராக கிண்டக்கூடாது. அரிசி வந்து குழ குழான்னு போயிடும், உடஞ்சி போயிடும். நம்ம அரிசி கிண்டி விடும்போது கூட இந்த ஆங்கிளில் தான் நம்ம பண்ணணும், இல்லைன்னா இழஞ்சி போயிடும்.
முடிச்சா
என்னடா அரிசி போடுறோம்.
இன்னும் எவ்வளோ நேரம்?
லெமனை புழிஞ்சிக்கிறலாம். லெமன் எதுக்காக அப்படின்னா கறி நல்லா சாஃப்டாகவும் ஸ்பைசியாகவும் இருக்கிறதுக்காக நம்ம இது பண்ணுவோம்.
சிறப்பான சம்பவங்கள்லாம் இனிமேல் தான் காத்திருக்குது. தம் இறக்குமோ தெரியும் உங்களுக்கு.
லெமனை பிழிஞ்சு விட்டோம். நம்ம நல்லா கிண்டிப்போம். தேவையான கோல்டு ஓல்டு உயிரை வாங்குறான். ஐயோ கொதிக்கிறா.
நான் ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துட்டு தரேன்.
ம் ம்
க்ளோஸ் பண்ண மச்சான். அந்த டைமிங்கில் கரெக்டாக இருக்குடா.
இப்போ தண்ணி வற்றிய பிறகு வந்து நம்ம தம் போட்டோம். அதாவது செவன்ட்டி பர்சன்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டில் வந்து தம் போட்டிருக்கோம். ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து தம் உடச்சிடலாம். நெக்ஸ்ட் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இருக்கும்போது ஸ்பாட்டில் வந்து நம்ம பச்சடி எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க டைம் இல்லை. ஸோ அதனால் முன்னாடியே வந்து நம்ம ஆனியன் ரைத்தாவையும் பிரிஞ்சாலையும் வந்து பார்சல் கட்டிக்கிறோம்.
இப்போ தம் போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இப்போ தம் உடச்சிடலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மாப்பிள்ள தூக்கி கம்புறா கரண்டி கரண்டி.
என்ன பண்ண போகிறேன்? இரு இரு. கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
நெய்யை ஊற்ற போகிறோம். seeragasamba biriyani அவ்வளோ அற்புதமாக வந்திருக்குது.
ஓகே,
தம் கட்டி இறக்கிட்டோம்.
இப்போ தம்மு
இறக்கிட்டு அப்புறம் புதினா கொத்தமல்லியும் போட்டு
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
உடைக்க போகிறோம்.
அத நினைச்சு தான் மனோ
நல்லா கரெக்டாக வந்துருக்கு.
ஆ
உலகம் முழுவதும் பருக்குது.
நல்லா உடையாமல் கரெக்டாக இருந்துருக்கு.
கரெக்டாக பாயிலாக இருக்குது.
கறியை உடச்சி விட்டு வந்துடுவாங்க. எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும். இப்போ தரமான சீரக சம்பா biriyani ரெடி ஆகிட்டு இருக்கு.
சீரக சம்பா பிரியாணி ரெடி.
ரெடி ஆகிடுச்சு.
மக்கள் எதிர்பார்த்த மாதிரி எடுத்துக்கிட்டு போக போகிறோம்.
இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஃபஸ்ட்டு நம்ம கா காகத்துக்கு வைப்போம் biriyani. நெக்ஸ்ட்டு
சாமிக்கு படைக்கிறோம் நம்ம, அதனால் காக காகத்துக்கு வைக்கிறோம். காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம biriyani எடுத்து போயிட்டு சேல் பண்ணுவோம். ஐயா ஐயா ஐயா
சுடாடா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போவோம்.
என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா. இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
அண்ணா ஒரு பார்சல் biriyani.
டூட் இன்னும் டூட் டூட்.